This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கிது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். யூனிஃபார்ம் மேலே கையை வைக்காதீங்க, ஒரிஜினல் போலீஸிடமே ஓவராக சவுண்டு விட்டு மாட்டிய போலி போலீஸ். தாம்பரம் பகுதி காக்கி சீருடையில் இருந்து போலி போலீஸ் பான்பராக், குட்கா சோதனை என கடைகளில் வசூல் செய்துள்ளார். அந்த நபரை நிஜ போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து சென்றனர். கைது செய்ய முயன்றபோது நிஜ போலீஸ் போலவே விரைப்பாக பேசி சீன் போட்டுள்ளார் அந்த நபர். நிறுவனம் ஒன்றில் செக்யூரிட்டியாக பணியாற்றிய அந்த நபர் போலீஸ் வேஷம் போட்டு கல்லா கட்டியுள்ளார். தாம்பரம் அடுத்த சங்கர் நகர் பகுதியில் உள்ள கடைகளில் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசார் சிலர் வந்து சோதனை செய்து வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்து செல்வதாக புகார்கள் எழுந்தன. இதனால் தாம்பரம் போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். போலீசார் பெயரில் யாரோ வேலையை காட்டுவதாக சந்தேகமடைந்தனர். இந்த நிலையில் சங்கர் நகர் பகுதியை போலீஸ் சீருடையில் அணிந்தவாறு ஒருவர் கடைகளில் சென்று பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். ஒரு கடையில் 15,000 ரூபாய் தர வேண்டும் என மிரட்டிக் கொண்டிருந்த போலி போலீசை ரோந்து வாகனத்தில் வந்து சங்கர் நகர் காவல் துறையினர் மடக்கி பிடித்து வாகனத்தில் ஏற்றினர். அப்பொழுது தம் கட்டி பேசியுள்ளார் அந்த போலி போலீஸ். எங்கள் கேம்ப் அதிகாரிக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என அந்த நபர் நாடகமாடி உள்ளனர். அந்த வண்டியில் ஏறுமாறு நிஜ போலீஸ் கூறியதற்கு யூனிஃபார்ம் மேலே கையை வைக்காதீங்க, கையை எடுங்க என விரைப்பாகவே பேசிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அவர் போலி என தெரிந்து அதிரடியாக அவரை கைது செய்து சங்கர் நகர் காவல் நிலையத்தில் அழைத்து சென்றனர். போலீசாக நடித்து பணம் பறித்த அந்த நபரிடம் காவல்துறையினர் விசாரணை செய்ததில் கைது செய்யப்பட்டவர் முரளி என்றும், வயது 40 என்றும், ஸ்ரீபெரும்புதூர் வெங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் என்றும், ஸ்ரீபெரும்புதூர் பிள்ளைப்பாக்கம் பகுதியில் உள்ள கம்பெனி ஒன்றில் காவலாளியாக இருப்பது தெரியவந்தது. ஏற்கனவே கடை ஒன்றில் 15,000 ஏமாற்றி வாங்கி சென்றதாக ஒப்புக் கொண்டதன் பேரில் அவர் மீது சங்கர் நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணை செய்து சிறையில் அடைத்தனர். வணிகர்கள், கடை வியாபாரிகள், போலீஸ் என யாராவது சோதனை செய்தால் கவனமாக இருக்க வேண்டும் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏமாத்துறவங்க கிட்டேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு போலீஸில் இன்ஃபார்ம் பண்ண பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.